எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியில உச்சகட்டமா இருக்காங்க, ராகுவுடன் இணைந்து இருக்காங்க. அவர் வந்து உங்களுக்கு ராசியில உச்சகட்டமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்க யங்கர் சிப்ளிங் கூட. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன், ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் கூட இணைந்து இருப்பாரு. பஞ்ச கிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள், கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாதம் உங்களுக்கு ராசியில சுக்கிரன், ராகு, சூரியன் மற்றும் புதன் 4 பேர் இணைந்திருக்காங்க. எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியில உச்சகட்டமா இருக்காங்க, ராகுவுடன் இணைந்து இருக்காங்க. இந்த டைம் பீரியட்ல மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வர்றதா தெரியுது, நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள் வருது. எதுக்குன்னா எட்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னாலே அது மாற்றங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அது உங்க பிசிக்கல் அப்பியரன்ஸ்ல ஆகலாம், இல்லாட்டி உங்க பர்சனாலிட்டியில கூட ஆகலாம். இப்போ ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியில இருக்காங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு உங்க லைஃப் பார்ட்னருக்கு ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு நல்ல பாண்டிங்ன்றது இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்க லைஃப் பார்ட்னர் கூட நல்ல டைம், குவாலிட்டி ஆஃப் டைம்ன்றது ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களோட ஆறாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறமா ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. ஸோ அதனால என்னன்னா ஆர்குமெண்ட்ஸு, இந்த ஆர்குமெண்ட்ஸுன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. எவ்வளோ உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு நல்ல ஒரு இது இருந்தாலுமே சரி, 7 மற்றும் 6ஆம் வீட்டதிபதி ரெண்டு பேருமே இணைந்து இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னர் கூட அவங்களுக்கு ஆர்குமெண்ட்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஒரு சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த லைஃப் பார்ட்னருக்கு உங்களுக்கு நிறைய உங்கள் மேரிட்டல் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ்ன்றது இந்த டைம் பீரியடில் வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்கள் 3ஆம் வீட்டதிபதியும் சுக்கிரன் தான். அவர் வந்து உங்களுக்கு ராசியில உச்சகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்கள் யங்கர் சிப்ளிங் கூட அட்டாச்மெண்ட்ன்றது ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமாக உங்களுக்கு இளைய சகோதரி யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறதா தெரியுது. ஆனால் இங்கே 14ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியன் வந்து அங்கே வரப்போறாரு 6ஆம் வீட்டு அதிபதி. ஸோ அனாவசியமான சண்டையில் இழுக்கிறது, சண்டையில் மாட்டுறதோ, இல்லாட்டி அனாவசியமான ஹெல்த் இஷ்யூஸ் நடக்கிறதோ, இல்லாட்டி வந்து கொஞ்சம் யங்கர் சிப்ளிங்ஸ் கூடயோ அப்படியே வந்து உங்களோட லைஃப் பார்ட்னர் கூடயோ ஆர்குமெண்ட்ஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் 4ஆம் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடாக அமையும். அப்படியே லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி பண்ணிட்டு வேற ஒரு இடத்துல செட்டில் ஆகிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடாக அமையும்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியடில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படியே உங்கள் பேரில் வந்து ஃபார் சப்போஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து உங்கள் அம்மா அப்பாவோட பேரில் இருக்குது, அது வந்து உங்கள் நேமில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 4ல செவ்வாய் இருக்கிறதுனால உங்கள் மதருக்கு இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் ஹீல் பெயின்ஸு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பட் 4ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்காங்க. மதர் கூட உங்களுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும். பட் 4ல செவ்வாய், 4ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டதிபதி ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறதுனால உங்கள் மதருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு அந்த மாதிரி சுத்த வேண்டியிருக்கும். உங்கள் மதரோட ஹெல்த் இஷ்யூஸ்னால நீங்கள் கொஞ்சம் உங்கள் அம்மாவுக்கு கிட்டையாக இருந்து அவங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றது தெரியுது எனக்கு இங்கே. அப்படியே உங்கள் 7th Lord வந்து உங்களுக்கு 4th house அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால 4th house 7th house Lord புதன் தான் உங்களுக்கு. அவர் வந்து என்னன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால மேரிட்டல் லைஃப்ல நிறைய மாற்றங்கள்ன்றது வரும். முக்கியமாக இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ராசியில சுக்கிரன் உச்சகட்டமாக இருக்காங்க. அழகு ஏறுறதுக்கான டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பியூட்டி கான்ஷியஸ்னஸ் ஒன்று, நீங்கள் பியூட்டி கான்ஷியஸாக இருப்பீங்க, இல்லாட்டி நேச்சுரலாகவே உங்களுக்கு பியூட்டின்றது வரலரும். இந்த டைம் பீரியடில் உங்கள் ஃபிசிக்கல் பர்சனாலிட்டியில் வந்து நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே உங்களுக்கு வந்து புதன் உடன் சுக்கிரன் இணைந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடில் என்னன்னா முக்கியமாக நீங்கள் அட்ராக்டிவாக தோணுவீங்க அடுத்தவங்களுக்கு. நீங்கள் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பீங்க. அட்ராக்டிவ் உங்கள் ஃபிசிக்கல் பர்சனாலிட்டி எதிர் அட்ராக்டிவாக மாறலாம். இல்லைன்னு வைங்க நீங்கள் பேசுகிற விதம் இல்லாட்டி நீங்கள் அடுத்தவங்களை வந்து நீங்கள் கேர் பண்ணுற விதம் ஆகட்டும், அது அடுத்தவங்க வந்து அந்த ஒரு பர்சனாலிட்டிக்கு நீங்கள் நடந்துக்கிற விதத்துக்கு வந்து அட்ராக்ட் ஆகிடுவாங்க. இப்போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃபாதர் கூட மதர் கூட நல்லா தான் இருக்கும். பட் மதர் கூட கொஞ்சம் ஒப்பீனியன் டிஃப்ரென்சஸ், மதர் கூட அட்டாச்மெண்ட்டும் இருக்கும். பட் சின்ன சின்னதாக ஒப்பீனியன் டிஃப்ரென்சஸ் இருக்கும். அவங்களுக்கு மதருக்கோ இல்லாட்டி லைஃப் பார்ட்னருக்கோ ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் அது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டா நல்லது. இது மீன ராசிக்காரங்களுக்கான பலன். மற்றபடி மீன ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராகுவுடன் உங்களுக்கு இணைந்து இருக்கிறதுனால, ராசியில் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் டெண்டன்சிஸ்ன்றது ஜாஸ்தியாக இருப்பதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அது குறைச்சிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா துர்காஷ்டகம்ன்றது படிக்கணும். அப்படியே வந்து சுக்கிரனுக்காக கொஞ்சம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதாச்சும் லலிதா தேவி கோயிலுக்கோ லக்ஷ்மி தேவி கோயிலுக்கோ போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.
Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.